வெள்ளை வேஷ்டி சட்டையுடன் இறங்கி தெறிக்க விட்ட சம்பவம். கட் ஷாட் ஸ்குவாட் கட்டுன்னு சும்மா பூந்து விளையாடிய அரசியல் புள்ளி. கோவை தொண்டாமுத்தூர் அடுத்த தாளையூர் பேரூராட்சிக்குட்பட்ட உலியம்பாளையம் பகுதியில ஐந்தாம் ஆண்டா நடைபெற்ற அம்மா நினைவு கோப்பை கிரிக்கெட் போட்டியை முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி துவக்கி வச்சிருக்காரு. மேலும் கிரிக்கெட் போட்டியை துவக்கி வச்சதோட அவரு கிரிக்கெட் வீரர்களோட இறங்கி கிரிக்கெட்டை விளையாடியும் உற்சாகப்படுத்தியிருக்காரு. என்னப்பா இவரு இப்படி பூந்து விளையாடுறாரு அப்படின்ற மாதிரியா தான் அவரோட அந்த ஒரு ஆட்டமும் இருந்திருக்குது. அதோட சிறப்பா விளையாடி திறமைகளை வெளிப்படுத்திய கிரிக்கெட் வீரர்களுக்கு பரிசுகளையும் பரிசு தொகையையும் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டாரு.